ஹாய், நான் யூசுஃப். திரும்ப ஒரு விளாக். ஒமான் வந்தாச்சு. லாஸ்ட் விளாக்கில் ஒமான் இதில் முடிச்சிருப்பேன் ஹாஸ்டலில். இப்போ வெளியில் போகிறேன். நைட்டு 9 மணிக்கு வந்து படுத்துட்டேன். இப்போ தான் எந்திரிச்சு வெளியில் போகிற ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெளியில் போகிறேன். அப்படி நைட் லைஃப் சுற்றி பார்ப்போமா, மஸ்கட் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் என் கூட ட்ராவல் பண்ணுவேன். எப்போதும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். வீடியோ லைக் பண்ணி வீடியோ பாருங்கள் மறக்காமல். Thank you so much. வாங்க டிஜிட்டலாக ட்ராவல் பண்ண எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் தங்கியிருக்க ப்ராப்பர்ட்டி மேலே இருக்குது, 3வது ஃப்ளோர். கூகுள் சுற்றி விட்டு கடைசியாக வந்து சேர்ந்தது வேறு ப்ராப்பர்ட்டியில். தப்பாக, அதாவது என்ன சொல்லுவாங்க, கரெக்டாக என்ன தப்பாக கரெக்டான ப்ராப்பர்ட்டி வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இது வெளியில் உள்ள ஏரியா, இங்கே மஸ்கட்டில் ப்ராப்பர்ட்டி வெளியே. இப்படி வாங்க மெயின் ரோடு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். வெளியில் வந்தோன்னே ஏதோ ஒரு ஹைப்பர் மார்க்கெட் ஒன்று, சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது, ஹைப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக ஏதோ ரெசிடென்ஸ் ஏரியா மாதிரி தான் இருக்குது. அங்கே ஒரு மால் ஒன்று இருக்குது. இது வெளியில் கொஞ்சம் மெயின் ரோடு மாதிரி. மெயின் ரோடு அங்கே இருக்குது, அந்த பிரிட்ஜு பக்கத்தில் இருக்குது, ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்குது. இப்படி போமா அந்த பக்கம். அங்கே இருந்தால் கடை சுற்றி இருந்தேன் மதியம், அட்ரஸ் தெரியாமல். ஆக்சுவலாக நம்ம போக வேண்டிய ஒரிஜினலாக புக் பண்ண ஹாஸ்டல் இந்த பக்கம் அங்கேயே இருக்குது. இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும். அது கூகுள் லொக்கேஷனாக காட்ட மாட்டேங்குது. இப்படியே நடந்து மெயின் ரோடு, இதான் மெயின் ரோடுன்னு நினைக்கிறேன். காலைல இந்த பக்கம் துபாயில் வந்தோம். இங்கே வந்தாச்சு. ஃபுல்லாக அதான் ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. ஃபுல்லாகவே தான் இருக்குது. இங்கே டாக்ஸி ஸ்டாண்டு. காலைல வரும்போது பிரிட்ஜுக்கு மேலே தான் போச்சுன்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. பிரிட்ஜுக்கு மேலே, பிரிட்ஜுக்கு கீழே போச்சு. இது ஏதோ ரெசிடென்ஸ் ஏரியா மாதிரி தான் இருக்குது, என்னென்னு தெரில. ரெசிடென்ஸ் ஏரியா மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக மால்ஸ் இருக்குது நிறையா. ஏதோ ஒமான் அவென்யூ மால்ஸ், அப்புறம் Lulu hyper market, day by டேன்னு ஏதோ ஒரு மால் ஒன்று இருக்குது, ஷாப்பிங் மால் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஷாப்பிங் மால்ஸ் தான் இருக்குது. இங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே பேங்க் ஆஃப் பைரூட், லெபனான் பேங்க்னு நினைக்கிறேன். டென்டோ சர்ஜன், நிறைய அந்த இதாக இருக்குது, கமர்ஷியல் ஏரியா மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்றுத்தும் இல்லையே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. துபாயில் இருந்துட்டு வந்து இப்போ இங்கே இருக்கிறதுக்கு தெரியுதா? இங்கே ஒரு வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்கிறேன். சரஃப் பிஜி International hotels. இங்கே ஃபுல்லாகவே வந்துட்டு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது. இந்த பக்கத்தில் நடந்து வந்தேன். சென்னை ரெஸ்டாரண்ட்டுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. திருவனந்தபுரம் சிக்கன் கார்னர் நிறைய இருக்குது. வாங்க போய் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சென்னை ரெஸ்டாரண்ட்டில் நல்லா இருக்கானு.
திரும்ப ஹாஸ்டலுக்கு வந்தாச்சு. வேறு ஒன்றும் இல்லை சுற்றுறதுக்கு. 10 நிமிஷம் சுற்றினேன், 10 அரை மணி நேரம் சுற்றினேன். வேறு ஒன்றுமே இல்லை, இப்படி தான் இருக்குது. சரியான இது வேறு, சூடு வேறு. சரி, ஹாஸ்டலுக்கு வந்தாச்சு. நாளைக்கு போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பெருசாக பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
எப்போதும் போல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு புதுசாக, சேனல் புதுசாக வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோ சந்திப்போம். நாளைக்கு வேறு இடத்துக்கு போகிறோம். அடுத்த வீடியோ பயங்கரமாக இருக்கும்.